ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி விடியற்காலை 2:59 சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் 3 கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்கார். கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது ரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். சொந்தமாக தொழில் துவங்கிறது, சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்தமாக கார் வாங்குறது, கார் ஏற்கனவே இருக்கிறதுனா பெரிய கார் வாங்குறது, இப்படி வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்க போகிறது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானத்தில் இருந்த குரு விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு நண்பர் கேட்டார், 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தால் கடன் ஜாஸ்தி ஆகுமா, கடன் குறையுமா அப்படின்ட்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப இந்த பலன்கள் மாறுபடும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில ஜாதகத்தில் கடன் 6ஆம் இடம் வீக்காக இருந்ததுன்னா கடன் ஜாஸ்தி ஆகும். 6ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கடன் அடைச்சு உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்தில் மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒன்றா வீட்டில் திருமண செலவு, ஒன்றா வீட்டில் அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், வீட்டில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவளுக்கு திருமண செலவு, அக்கா தங்க இருந்தால் அவளுக்கு திருமண செலவு, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான திருமண செலவுகள், உங்களுடைய தொழில் விருத்திக்கு உண்டான செலவுகள், உங்களுடைய சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகள், ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய செலவுகள், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுனால எதிரிகளற்ற ஆண்டாக இருக்கும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் கூட உங்களிடமிருந்து விலகி இருப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அவ்வளோ அமோகமாக இருக்குது. நீங்கள் வளர்வதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். அதனால் கொஞ்சம் விலகி இருப்பாங்க. அப்பா பெரிய ஆள்பா அவன்கிட்ட வச்சுக்கக்கூடாது. ஏதோ ஒரு படத்தில் ஒரு நடிகர் சொன்னார், அவனை பற்றி அவன் என்னை பற்றி அவன்கிட்ட கேட்டு பாருங்கோ அச்சச்சோ அப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றி வெளியில் கேட்டு பாருங்கோ, நீங்கள் தைரியமாக சொல்லலாம், அப்பேற்பட்ட பெரிய ஆளா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய திருமணத்திற்குண்டான செலவுகளை நீங்களே ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா அம்மா செலவு பண்ணுறதை தவிர நீங்கள் செலவு பண்ணுவீங்க, அது உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. சனி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். வருஷ கடைசியில் பங்குனி மாதத்தில் தசமஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு வராரு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், அலைச்சலை கொடுக்கும், உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சியை தரும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு பங்குனி மாதத்தில் அடுத்த வருஷம் 2025 மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி ஏற்படும் பொழுது அதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துலேருந்தே உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால, சார் வேலை இல்லாமல் எப்படி சார் சொத்து வாங்குவேன்னா, குரு உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம், ஸோ குடும்பஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், குடும்பம் ஒத்துழைப்பை தரும், வருமானத்தை தரக்கூடிய, வருமானத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும், வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும். அதனால் இந்த மிதுன ராசிக்கு இந்த 2024-25 குரோதி வருடம்ங்கிறது ஒரு பெரிய வளர்ச்சியை, ஏன் ஒரு பெரிய திருப்பு முனையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். என்ன சில பேர்த்துக்கு நண்பர்கள் பிரிந்து போவார்கள், அல்லது பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க உங்களை விட்டு பிரிந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்காக நீங்கள் பண உதவி செய்வீங்க, அதுவும் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய செலவாக இருக்கும். அதே சமயம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு, திருமணமான ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குது. தந்தைக்கு இருந்து வந்த மருத்துவ சங்கடங்கள் விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீண்ட நாட் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் ரீதியாக முயற்சிகள் திருவினையாக்கும். புதிய முயற்சியில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் தொழில் துவங்குறீங்க, அந்த தொழிலுக்கு உண்டான பணம் தேவைப்படும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, அந்த பிஸ்னஸ்க்கு பணம் முதலீடு செய்யணும்ல, அதுக்கு யாராவது ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு பெரிய மனிதரின் உதவியை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை தரம் உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது.
இந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் புதிய இடத்த வாங்குறதுக்கு ஒரு ஏக்கர் விலைக்கு வருது சார் அப்படின்னு சொன்னாங்க சாமி, நான் வாங்கி போட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இந்த வருஷம் இருக்காங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களில் மிதுன ராசி நண்பர்கள் முதல்ல இருக்காங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து போனவங்களுக்கெல்லாம் மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையருடன் இணைந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் சந்தோஷம் நிறைந்த ஆண்டாக இருக்குது. அந்த சந்தோஷத்துக்காக நீங்கள் நிறையா செலவு பண்ணுவீங்க. வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக செலவு இருக்கும். உங்களுக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வருதா 1 லட்ச ரூபா செலவும் இருக்கும். சேமிப்புகள் இல்லாத ஆண்டாக இருந்தாலும் சந்தோஷம் மட்டுமே சேமிப்பாக இருக்க ஆண்டாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை வணங்கி வாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் உங்கள் வீட்டிலேயோ இல்லை கோயில்லையோ மகாலட்சுமி தாயாருக்கு தாமரைப்பூ மாலை சாற்றி வழிபடுங்கள். தாமரைப்பூ தண்டில் திரி போட்டு வழிபட்டு வாருங்கள். நல்ல பசுனை விட்டு தாமரைப்பூ தண்டு போட்டு தண்டு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்கோ. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்திற்கு குறைவே இருக்காது.